வணக்கம். விட்டமின் டி குறைஞ்சிச்சுன்னா உண்டாகிற ஆபத்துக்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? விட்டமின் டி நம்மளுடைய உடல்ல பல்வேறு வளர்ச்சிதை மாற்றத்துக்கு தேவைப்படுது. ஹார்மோன் சுரக்கிறதுக்கும் கால்சியம் உடல்ல சேரத்துக்கும் ரொம்ப தேவைப்படுது. எலும்புகள் பலம் பெறத்துக்கும் பற்கள் உறுதியாக இருக்கிறதுக்கும் இருக்கவே தேவையான கால்சியம் பெறத்துக்கு விட்டமின் டியும் நம்ம நம்ப வேண்டியதா இருக்குது. விட்டமின் டியை சூரியனிடமிருந்தும் குறைஞ்ச அளவுல மீன் போன்ற சில வகை உணவுகளிடமிருந்தும் பெறலாம். நமக்கு போதிய அளவு இந்த சத்தினை பெறத்துக்கு இப்ப வணிக சந்தையில விட்டமின் டியை பயிறு வகைகளையும் பழ சாறுகளையும் சேர்க்கிறாங்க. விட்டமின் டி குறைஞ்சிச்சுன்னா கால்சியம் அளவுல உடல் குறையும். இது முன்னமே தெரிஞ்சதுதான். ஆனா விட்டமின் டி குறைபாட்டுனால சிறுநீரகமும் பாதிக்கப்படும் அப்படின்னு ஆராய்ச்சியில தெரிய வந்திருக்குது. முக்கியமா குழந்தைகளிடம் விட்டமின் டி குறைபாட்டுனால சிறுநீரகம் பழுதடைஞ்சிச்சுன்னா புற்றுநோய், ஆஸ்டியோபோரோசிஸ், இதய நோய் இதெல்லாம் தாக்குற ஆபத்து அதிகமா இருக்கிறதா மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. சிறுநீரக பாதிப்பு அடைஞ்ச குழந்தைகளிடம் இருந்து விட்டமின் டி குறைவாவே இருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட சுமார் 500 குழந்தைகளிடம் ஆராய்ச்சி செஞ்சதுல இது நிரூபிக்கப்பட்டிருக்குது. குளோமெருலோபதி அப்படிங்கிற குழந்தை இருக்கிற குழந்தைகளிடம் விட்டமின் டி குறைவாவே இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அவங்களுக்கு தொடர்ந்து விட்டமின் டி சப்ளிமெண்ட்ரி கொடுக்கறதுனால அவங்களிடம் சிறுநீரக பாதிப்பு ஓரளவு சீரானது அப்படின்னு ஆராய்ச்சியில தெரிய வந்திருக்கு. இதை பத்தி ஆராய்ச்சி மேலும் தொடர்ந்து கொண்டுட்டு இது ஆராய்ச்சி மேலும் தொடர்ந்துதான் இருக்குது. சிறுநீரக பாதிப்படைஞ்ச குழந்தைகளுக்கு எந்த மாதிரி விட்டமின் டி சத்தை உடலை அதிகப்படுத்துறது அப்படின்னு ஆராய்ச்சி நடந்துகிட்டு வருது. இதற்கான வழிகளும் கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு ஆய்வாளர்கள் அங்கேயே டோயன் சொல்லியிருக்காரு. இந்த ஆய்வை தொகுத்து கிளினிக்கல் ஜர்னல் ஆஃப் அமெரிக்காவோட சொசைட்டி ஆஃப் நெப்ராலஜி அப்படிங்கிற இதழ் வெளியிட்டாங்க. இதோட இளம் வயதினருக்கு சிறுநீரக நோயினால உண்டாகிற விட்டமின் டி குறைபாட்டை எவ்வாறு சரி பண்ணலாம் அப்படின்னு ஆராயத்துக்கு இந்த இதழ் உதவி புரியுது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.